சரி, ஒரு ஜமாத்தா செயல்படலாம், ஒற்றுமையா இருக்கலாம் என்று சொன்னால் எந்த இடத்தும் இருக்கிறது கிடையாது. ஏன் தெரியுமா சகோதரர்களே? எந்த ஜமாத்தாக எடுத்தாலும் சொல்ல எடுத்துக்கங்க, எந்த இயக்கமாக எடுத்துங்க, என்ன செய்யறான்? மரத்தை தனியாக நடத்த ஆசைப்படுகிறான். மரம் இருக்குல்ல, மரம் ஒரு லட்சம் மரம் இருக்குங்க, ஒரு லட்சம் மரம் இருக்கு. ஒவ்வொரு மரத்தையும் தனித்தனியாக நட்டால் அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்னங்க? தோட்டம் சொல்லுவாங்களா? மரத்தை மரத்தை தனித்தனியாக நட்டால் அதை தோட்டம் என்று சொல்வார்களா? ஒரு பத்து மரம் ஒன்றாக நட்டால் அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்னங்க? தோட்டம் தானே. பத்து மரம் ஒன்னா இருக்குப்பா, பத்து மரம் ஒன்றாக இருக்கிறது, அதுக்கு பெயர் தோட்டம் என்று சொல்வார்கள். ஒரு லட்சம் மரம் இருக்கு, தனித்தனியா இருக்கிறது, தோட்டம் என்று சொல்லுவாங்களா? அந்த மாதிரி தான் இந்த காலத்துல முஸ்லிம்கள் எத்தனை இயக்கங்கள் இருக்கிறதோ, எத்தனை ஜமாத்துகள் இருக்கின்றதோ, எத்தனை கமிட்டிகள் இருக்கின்றதோ, தனித்தனியாக இயங்கத்தான் ஆசைப்படுகின்றான தவிர, அதாவது அவனுடைய சுயரூபத்துக்காக, அவனுடைய நன்மைக்காக இந்த ஜமா, அதாவது எந்த அளவுக்கு என்று சொன்னால் முஸ்லிம்களுடைய செயல்பாடுகளை குறைத்து விடுகிறான். இவ்வளவு பெரிய முஸ்லிம் நாடுகள் இருந்தும் கூட ஒன்றாக செயல்படக்கூடிய ஒரு துணிச்சல் இருக்கிறதா? ஒரு தைரியம் இருக்கிறதா? சகோதரர்கள், ஒரு காஃபிர் ஒரு காஃபிர் ஒரு முஷ்ரிக் அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய கூட ஒற்றுமையா இருக்கலாம். ஆனா என்ன, ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிம்களை சந்திக்க வேண்டும், சிரிக்க வேண்டும், புன்முறுத்தல வேண்டும், அவன் கஷ்டப்பட்டா நீ கஷ்டப்படுவ, இது எவ்வளவு பேசணும். நம்மளை விட யாரும் அதிகம் பேசுறது இல்லை. ஆனா செயல்படுத்துறோமா?